விமான சேவை குழப்பத்துக்கு பின் indigo மீது கடும் ஒழுங்குமுறை நடவடிக்கை! இந்தியாவின் மிகப்பெரிய விமான நிறுவனம் indigo, இருபது ஆண்டுகளில் இல்லாத மிகப்பெரிய செயல்பாட்டு நெருக்கடியில் சிக்கியுள்ளது. ஆயிரக்கணக்கான பயணிகள் நாடு முழுவதும் சிக்கித் தவித்த நிலையில், விமான போக்குவரத்து அதிகாரிகள் சனிக்கிழமை அதன் தலைமை செயல் அதிகாரி பீட்டர் எல்பர்ஸுக்கு ஷோ-காஸ் நோட்டீஸ் அனுப்பியதுடன், அரசு அவசர கட்டண வரம்புகளையும் அமல்படுத்தியுள்ளது. விமான ஒழுங்குமுறை இயக்ககம் டிஜிசிஏ, கடந்த ஐந்து நாட்களாக ஏற்பட்ட பரவலான சேவை குழப்பங்களுக்கான திட்டமிடல், மேற்பார்வை மற்றும் வள மேலாண்மை குறைபாடுகள் குறித்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் விளக்கமளிக்க எல்பர்ஸுக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த அவலத்தில் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் டெல்லி, மும்பை, பெங்களூரு உள்ளிட்ட முக்கிய மையங்களில் பயணிகள் பல மணி நேர தாமதத்தையும், பயணத் திட்டங்களின் திடீரென மாற்றங்களையும் எதிர்கொண்டனர். சனிக்கிழமை சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் ஐநூறு கிலோமீட்டர் வரை உள்ள பாதைகளுக்கு ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு மற்றும் ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டரை தாண்டும் பாதைகளுக்கு ரூபாய் பதினெட்டாயிரம் வரை விமான நிலையங்கள் கட்டணங்கள் மற்றும் வரிகளை தவிர்த்து அதிகபட்ச கட்டண வரம்புகளை அறிவித்துள்ளது. டெல்லி மும்பை இருவழி பயணச்சீட்டுகள் ரூபாய் தொண்ணூற்றி மூணாயிரம் வரை உயர்ந்த பின்னர் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது சாதாரண விலையின் நான்கு மடங்கு ஆகும். டாடா குழுமத்துக்கு சொந்தமான ஏர் இந்தியா, அரசு உத்தரவுக்கு முன்பே டிசம்பர் நாலு முதல் உள்நாட்டு நான்ஸ்டாப் விமானங்களுக்கு பொருளாதார கட்டணங்களை தானாகவே கட்டுப்படுத்தி வந்ததாக தெரிவித்தது. மேலும், பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கான மறுபதிவு மற்றும் ரத்து கட்டணங்களை தளர்த்தியதுடன், சிக்கிய பயணிகளை ஏற்றிச் செல்ல கூடுதல் விமானங்களையும் இயக்குகிறது. விமான போக்குவரத்து அமைச்சகம் indigo அனைத்து நிலுவை திருப்பிச் செலுத்துதல்களையும் டிசம்பர் ஏழு அன்று இரவு எட்டு மணிக்குள் நிறைவு செய்ய உத்தரவிட்டுள்ளது. தாமதம் ஏற்பட்டால் உடனடி ஒழுங்குமுறை நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளது. மேலும், பிரிந்து போன பயணப் பெட்டிகளை நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் திருப்பிச் செலுத்த வேண்டும். பாதிக்கப்பட்ட பயணிகளிடமிருந்து மறுவிலை நிர்ணய கட்டணங்களை வசூலிக்கக் கூடாது என்றும் உத்தரவிட்டுள்ளது. இந்த சிக்கல் நவம்பர் ஒன்று முதல் அமலுக்கு வந்த புதிய பறக்கும் கடமை நேர கட்டுப்பாடுகள் ஃப்ளைட் டியூட்டி டைம் லிமிடேஷன்ஸ் காரணமாக உருவானது. இவை விமானிகள் பெற வேண்டிய ஓய்வு நேரத்தை அதிகரித்ததுடன், வாரத்திற்கு இரவு நேரத்தில் செய்யப்படும் தரையிறக்கங்களை ஆறிலிருந்து இரண்டு என குறைத்தன. இதற்கான பணியாளர் தேவை மதிப்பீட்டில் தவறான கணிப்பு மற்றும் திட்டமிடல் பிழைகள் ஏற்பட்டன என்று indigo ஒப்புக் கொண்டுள்ளது. சனிக்கிழமை indigo.
சனிக்கிழமை இண்டிகோ தனது வலையமைப்பின் தொண்ணூத்தைந்து சதவீதம் சேவையையும் மீட்டெடுத்துள்ளதாகவும், நூற்று முப்பத்தெட்டு தளங்களில் நூற்றி முப்பத்தைந்து தளங்களுக்கு விமானங்கள் இயக்கப்படுகின்றன என்றும், தினசரி இரண்டாயிரத்து முந்நூறு விமானங்களிலிருந்து குறைந்தாலும் இன்று ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட விமானங்களை இயக்குவதாகவும் தெரிவித்துள்ளது. முழு நிலை சாதாரண நிலைக்கு டிசம்பர் பத்து முதல் பதினைந்துக்குள் திரும்பும் என தலைமை செயல் அதிகாரி எல்பர்ஸ் மன்னிப்பு தெரிவித்து உறுதியளித்துள்ளார். இந்த நெருக்கடி சர்வதேச பயணிகளை கடுமையாக பாதித்துள்ளது. பலர் இணைப்பு விமானங்களை இழந்ததால் மாற்று விமானங்களில் மிக உயர்ந்த கட்டணங்களை செலுத்தி மறுபதிவு செய்ய நேர்ந்துள்ளது. முக்கிய நகரங்களுக்கு இடையில் சிறப்பு ரயில்களை இயக்குவதாக இந்திய ரயில்வே நிர்வாகம் அறிவித்து அறிவித்துள்ளது.